திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி மற்றும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்காக பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டுள்ள நம்முடைய கழகத் தலைவர் தளபதியார் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் எனது மாலை வணக்கம். நம்முடைய தளபதியார் அவர்கள் தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும், தமிழ் மொழி வளர்ச்சி பெற வேண்டும், தமிழனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியாக வேண்டும் என்று தாயுமானவராக நமக்கு நல்ல பல திட்டங்களை செய்து தரும் அவர் இன்று உங்களையெல்லாம் நேரிலே சந்தித்து வாக்குகள் கேட்க வந்துள்ளார்கள். அவருக்கு முதற்கண் நான் அவரை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல மேடையிலே வீட்டிற்கக்கூடிய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அண்ணாச்சி KKSSR அண்ணாச்சி அவர்களையும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அண்ணா தங்கம் தென்னரசு அண்ணாச்சி அவர்களையும், நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் அண்ணாச்சி ரகுபதி அண்ணாச்சி அவர்களையும், மீன்வளன் மற்றும் மீனவர் நலத்துடைய அமைச்சர் அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்களையும், அதுபோல நம்முடைய பிற்பட்ட நலத்துடைய அமைச்சர் அவர்களையும், அதுபோல நம்முடைய இந்த தொகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட அத்துணை சட்டமன்ற உறுப்பினர்களையும், நம்முடைய வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களையும், மேடையில வீட்டிற்கக்கூடிய திரு கருணாஸ் அவர்களையும், திரு முருகவேல் ராஜன் உள்ளிட்ட அத்துணை பேர்களையும், அதுபோல எதிரே நம்முடைய வெற்றி வேட்பாளர் தூத்துக்குடி தொகுதி வெற்றி வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச்செயலாளர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களையும், ராமநாதபுரத்தினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் நவாஸ்கனி அவர்களையும், எதிரே நம்முடைய தலைவருடைய உரையாடலை கேட்க வந்துள்ள இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த அத்துணை செயல் வீரர்களையும் நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி. இப்பொழுது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய வேட்பாளர் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திரு நவாஸ் கனி அவர்கள் இப்பொழுது உங்களிடம் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
தமிழகத்தில்.